Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏகப்பட்ட டாப்ஸு, சாரீ எல்லாமே கலெக்ஷன்ஸ் கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் வரைக்கும் நம்ம கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துக்கிட்டே தான் இருக்கோம். டெய்லி டெய்லி வந்துக்கிட்டே தான் இருக்குது கலெக்ஷன்ஸ். நிறைய டாப்ஸ் கலெக்ஷன்ஸுமே ஆஃபர் சீக்கிரமாக கொடுத்துருப்போம். ஏன்னா அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ இன்னைக்கு க்ரீனாக மாறிடுச்சு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். நேற்று பார்த்தோம் இல்லையா, அந்த வீடியோ கலெக்ஷன்ஸ் தான். ஏகப்பட்ட கஸ்டமர் பயங்கர பயங்கர ஒரு டிமாண்டாக புக்கான கலெக்ஷன்ஸ் இது. நிறைய நியூ சப்ஸ்கிரைபர், நிறைய கஸ்டமர்ஸ்லாம் புதுசாக வந்திருக்கீங்க. உண்மையாகவே எங்களுக்கு எல்லாருமே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுடைய ஆதரவில் தான் இந்த அளவுக்கு நாங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போய்கிட்டே இருக்கோம். நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு யூஸாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன் எல்லாருக்குமே நம்ம சேனலை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த சாரீ எல்லாமேவும் 850லேருந்து 1250 வரைக்கும் சேலான சாரீ தான். நமக்கு ஒரு சான்ஸாக கிடைச்சதுனால தான் இப்போ இதே சாரியை நாங்கள் வந்து சேல் பண்ணலாம். கொஞ்சம் கூடுதலாக கூட கொடுத்தா கூட வாங்குவீங்க. ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. நமக்கு ஒரு சான்ஸாக கிடைக்கிறப்ப நம்ம கஸ்டமருக்கு ஒரு சான்ஸாக கொடுப்போமேங்கிறதுக்காக தான் இவ்வளோ ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு சாண்டலில் பீகாக் ப்ளூ காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல எப்படி சொல்கிறது, அந்த வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, அந்த ஜரி வீவிங்லாம் வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் மெஹந்தி கிரீன். அந்த மெஹந்தி கிரீன்லேயே அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து செல்ஃபாக அந்த லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மோஸ்ட்லி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், ஒரு சிலருக்கு ரன்னிங் பிளவுஸ், ஒரு சிலருக்கு பிளவுஸ் இல்லாமையும் இருக்கும். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ஒரு பேபி பிங்க், ஆல் ஓவர் டிசைனாக ஃப்ளாரல் பேட்டர்ன் வருது. நேற்று இந்த சாட்டின் மெட்டீரியல் போட்டு பயங்கர பயங்கர ஒரு டிமாண்டாக போய்கிட்டு இருந்தது. ஏன்னா ஃபுல்லாக இன்ஸ்டா ட்ரெண்டிங்கில் எல்லாமே இந்த கலெக்ஷன்ஸ் தான் போய்கிட்டு இருக்கு. நேற்று ஒரு ப்ளூவும் பிளாக்கும் போட்டிருந்தோம், பயங்கர ஃபாஸ்ட் மூவ்மெண்ட். அதே மாதிரி பேட்டர்னில் பிங்க் வந்திருக்கு, ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 350. அழகான soya beans pink, double side border pattern. எல்லா கலருமே எல்லா டிசைனுமே ரொம்ப ரொம்ப யூனிக்கான பேட்டர்னாக தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான sky blue, double side border pattern. அதுலேயும் நல்ல ஒரு கொடி டிசைனில் ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ஒரு dirty sandal, ivory, lavender colour காம்பினேஷனே டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குல்ல? எல்லா கலர் காம்பினேஷனுமே சூப்பராக இருக்குது. இந்த சாரி இல்லைன்னா இன்னொரு சாரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா சாரியுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 351. அழகான கிரே, நல்ல ஒரு பேஸ்டல் கிரீன் காம்பினேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல கலர் காம்பினேஷன். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இந்த டிசைன், இந்த மெட்டீரியல் பார்த்தீங்களா? பேக் சைடு வந்து இந்த மாதிரி வரும். மோஸ்ட்லி இந்த மாதிரி வர்ற கலெக்ஷன்ஸ் எல்லாமே மெட்டீரியல் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் வரும். அந்த மாதிரி மெட்டீரியல் தான் மோஸ்ட்லி இன்னைக்கு பார்க்குறது எல்லாமே மிக்சட் தான். அதுலேயும் பிராண்டட் விஷால், விப்புல் அதிகமாக இருக்குது. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 351. அழகான பேஸ்டல் கிரீன், அந்த சென்டரில் ஃபுல்லாகவே அந்த ஃபாரஸ்ட் தீமில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய டிசைன்ஸ் வந்து அந்த பல்லு பார்த்தீங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஃபாரஸ்ட் தீம் தான். நிறைய டிசைன்ஸ் வந்து கற்பனைக்கே எட்டாத கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ் வருது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு விப்புல் பிராண்ட் ஸ்டஃப் பார்த்தீங்களா? மெட்டீரியல் டிசைன் இந்த மாதிரி பிரிண்ட் பேட்டர்ன் கொடுக்குறப்பே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் வரும். ஏன்னா ஃப்ரண்ட் மட்டும் கொடுத்து பேக்கில் வராமல் ஒரு பிரிண்ட் இருக்கணும்னா அதுக்கு மெட்டீரியல் எந்த அளவுக்கு ஆகும்னு பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு காஸ்ட்லியான மெட்டீரியல் தான் ரீசனபிளான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு ஐவரி கலரில் ஃப்ளாரல். அந்த ஃப்ளாரல் வந்து வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, நேரில் பார்க்குறப்ப நல்ல ஒரு 3D எஃபெக்டிவாக இருக்குது, சூப்பர்பாக இருக்குது. அதில் டபுள் சைடு ஒரு மெஹந்தி கிரீன் காம்பினேஷன் வேற லெவல். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான மல்டி கலர் ஷேடில் நல்ல ஒரு லாவெண்டர், என்னென்ன கலர் இருக்குது, க்ரீன், லைட் மெரூன். அதில் டபுள் சைட் பார்டர் வந்து க்ரீன், பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து எல்லாமே 1250, 1950 இந்த மாதிரி சேலான சாரி தான். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான grey, light grey, dark grey combination அழகாக இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பேக் சைடு ஃபுல்லாகவே இந்த பேட்டர்னில் எல்லாமே விப்புல் பிராண்டில் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட் எல்லோ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு எல்லோ கலரில் ப்ளவுஸ் போட்டு ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான கிரீன் ப்ரௌன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு பார்டரில் ரெட்டப்பேட்டா பார்டர் வந்து அந்த பைத்தானி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாரி, பல்லும் இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பேஸ்டல் சைடில் மல்டி கலர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் வருது. அதில் டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், பல்லு பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ஒரு பாசி பருப்பு கிரீன், நல்ல ஒரு டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ஒரு பேஸ்டல் க்ரீனில் வுட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷன் ஸ்டஃப் பார்த்தீங்களா? இன்னைக்கு மோஸ்ட்லி பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இன்னைக்கு மோஸ்ட்லி பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே விப்புல் அந்த பிராண்ட் தான். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி.
அழகான நல்ல ஒரு லைட் உட்டன் ப்ரௌன், அதாவது அந்த வார்னிஷ் அந்த கலர் இது. இதில் நல்ல ஒரு எபிக் தீம்ல வரப்ப ரொம்ப ரொம்ப super. Double side border pattern, பல்லு இந்த மாதிரி வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. எல்லா டிசைனுமே கற்பனைக்கே எட்டாத டிசைன், ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க். பிங்க்னா அந்த டிசம்பர் பூல வரும் இல்லையா ஒரு பிங்க்கு, அழகா இருக்கும். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிறப்பலாம் அந்த டிசம்பர் பூவை ரொம்ப ரொம்ப விரும்பி தான் நான்லாம் வச்சேன். ஆனால் இன்னைக்கு வச்சாலே ஒரு வித்தியாசமா பார்க்குறாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வந்து பல்லு இந்த ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நேவி ப்ளூ, நல்ல ஒரு ஃப்ளாரல், அந்த ஃப்ளாரல் வந்து 3D எஃபெக்டிவாக இருக்குது. நல்ல ஒரு ரிச்சான ஒரு சாட்டின் மெட்டீரியல். பேக் சைட் பார்த்தீங்களா இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. எப்போவுமே பிரிண்ட்டு ஃப்ரண்ட்டில் வரப்போ ரொம்ப ரொம்ப அது காஸ்ட்லியான மெட்டீரியல் தான். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு என்ன கலர், நிறைய கலர் தெரிய மாட்டேதே. இது ஒரு மாதிரி லைட் பிஸ்தா க்ரீனா சாண்டலா, ஆனால் டபுள் சைடு நல்ல ஒரு மெஹந்தி க்ரீன் பார்டர் வருது. பல்லு இந்த மாதிரி மெஹந்தி க்ரீனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான லைட் ஆரஞ்சு பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், பல்லு இந்த பேட்டர்னில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பல்லுல பார்த்தீங்களா விகாஷ் அந்த பிராண்ட் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே 1000 அந்த மாதிரி சேல் ஆகுற சாரீ தான், ஆஃபராக கிடைச்சிருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான லாவெண்டர், நல்ல ஒரு டார்க் ஹனி கலர், பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. நல்ல ஒரு கலம்கரி பேட்டர்னில் ஜரி வீவிங்கில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்னில் டிசைன்ஸு, ஃப்ளாரல், லைன்ஸு, செக்குடு இப்படியெல்லாம் கொடுத்து கொடுத்து என்ன டிசைனே கொடுக்க தெரியாமல் இப்படி ஒரு சர்க்கிள், இப்படி செமி இந்த மாதிரி சர்க்கிள் போட்ட டிசைன்ஸ் பார்த்தீங்களா அழகாக இருக்குல்ல, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான beetroot pink coffee brown combination செமையாக இருக்குல்ல. இந்த சாரியில் இந்த இடத்துல பிரிண்ட் மிஸ்டேக் ஆயிருக்கு, அதனால இதோட ப்ரைஸ் 320 ஒன்லி. அழகான light soybeans pink peacock blue, double side border pattern, பல்லு இந்த ஸ்டைலில் வருது. இந்த கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், பிளாக்ல நல்ல ஒரு பீச் காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட price 350 only. Light lavender double side border pattern வந்து ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து ஷைன் மெட்டீரியலாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான பீகாக் ப்ளூ, நல்ல ஒரு செம்மண் கலர் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு நவாப்பழ கலர்லேயே லைட்டாக இருக்குமே அந்த கலர் இது. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். அந்த ஃப்ளாரல் வந்து நல்ல ஒரு 3D எஃபெக்டிவாக இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான pastel green, dark green combination செமையா இருக்குல்ல? அந்த பீகாக் பார்த்தீங்களா, ட்ரீல அப்படியே ரியலாக உட்காந்த மாதிரியே இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ஒரு சோயா பீன்ஸ் பிங்க், அதில் செக்குடு பேட்டர்னில் டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. நல்ல ஒரு டார்க் மெஹந்தி கிரீன்ல ஜரி வீவிங்ல ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான வைலட், நல்ல ஒரு டொமேட்டோ பிங்க். பல்லு இந்த பேட்டர்ன்ல வருது. இதெல்லாமே 1215 சேலான சாரீ தான். இப்போ இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான பீகாக் கிரீன், நல்ல ஒரு pastel green, double side border pattern. எல்லா சாரியுமே உங்களுக்கே தெரியும் பார்க்குறப்பவே என்ன ப்ரைஸ் சேலான சாரின்னு. இப்போ இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான லைட் கிரே ஸ்டஃப் பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ளாரல் பேட்டர்ன், பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். விப்புல் பிராண்ட். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான எல்லோ ஆரஞ்சு காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூ, நல்ல ஒரு பர்பிள் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹனி கலர்லேயே டார்க் ஹனி கலர், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ஒரு பேஸ்டல் கிரீன் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. டிசைனே நல்ல ஒரு கொடி டிசைனும் இல்லாமல் ஃப்ளாரலும் இல்லாமல் அழகாக இருக்குது. கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.